மேட்டுப்பாளையத்தில் கிராமப்புறங்களின் வழியாக 21 கிலோமீட்டர் நடைபயிற்சி சென்று ஊரக சுகாதாரம் குறித்து ஆய்வு செய்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் கட்டப்பட்டுள்ள சிறப்பு பச்சிளம் குழந்தைகள் பராமரிப்பு பிரிவுடன் கூடிய கட்டிடம் மற்றும் உபகரணங்கள் மற்றும் காரமடையில் இரட்டை வகை செவிலியர் குடியிருப்பு கட்டிடங்கள் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அதில் கலந்து கொள்ள தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் நேற்று இரவு வருகை தந்தார். இதனையடுத்து இன்று அதிகாலை நடைபயிற்சி செல்ல சென்ற அமைச்சர் காட்டூர் ரயில்வே கேட் அருகில் இருந்து தனது நடைபயிற்சியை துவங்கினார். பின்னர் அங்கிருந்து வன பத்ரகாளியம்மன் கோவில், தேக்கம்பட்டி, தேவனாபுரம், மேடூர், சாலை வேம்பு, கண்டியூர், வெள்ளியங்காடு வழியாக தோலம்பாளையம் சென்றார். அப்போது அப்பகுதி அவ்வழியாக உள்ள கிராமங்களின் நிலை, சுகாதாரம் குறித்து ஆய்வு செய்தபடி சென்றார். திடீரென மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தங்களது கிராம பகுதியில் சாலையில் நடைபயிற்சி சென்றதைக் கண்ட அப்பகுதி மக்கள் வியப்படைந்தனர்.
அப்படி போகாங்க, அப்படி போகாங்க, அப்படி போகாங்க. இறங்கு, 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 ரொம்ப வேம்பனாங்களா?